அதிகமாக பெற்ற மாணவருடைய மொத்த எண்ணிக்கை ஐம்பத்து ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது பெற்ற மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை இரண்டு லட்சத்து பதிமூவாயிரம். சிங்கள மொழி மூலமாக உச்ச புள்ளியை பெற்ற மாணவர் நூற்று தொண்ணூறு, தமிழ் மொழி மூலமாக பரீட்சைக்கு தோற்றியவர்களிலே உச்ச புள்ளியை பெற்றுக்கொண்டவர் நூற்று தொன்னூற்று நான்கு. கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு.
අරගෙන තියෙන යාපන දිස්ත්‍රික්කේ දරුවෙක්.
யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவனாகிய தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரை.
பெற்றுள்ளார். இதன் மூலம் தமிழ் மொழி மூலமான முதலிடத்தை.
அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளோடு உங்களை சந்திக்கின்றோம். இவ்வருடம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையினுடைய பெறுபேறுகள் இவ்வருடம் இருபத்தி நான்கு நாட்களுக்குள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. நேற்றைய நாள் செப்டம்பர் மூன்றாம் திகதி இந்த பெறுபேறுகள் வெளியிடப்பட்டிருந்தன. பெறுபேறுகளை உரிய காலத்துக்கு முன்பதாக விரைவாக வெளியிடுவது தொடர்பிலே நமக்கு ஆலோசனைகள் வழிகாட்டல்களை வழங்கிய பிரதமரும் கல்வி அமைச்சர், அதே போன்று கல்வி அமைச்சின் செயலாளர், மேலதிக செயலாளர்கள், பரீட்சை திணைக்களத்தினுடைய ஊழியர்கள், அதே போன்று மாகாண கல்வி பணிப்பாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள், வலயங்களிலே பரீட்சைக்கு பொறுப்பாக பணியாற்றியவர்கள் உள்ளிட்ட பரீட்சையோடு தொடர்புடைய அனைத்து பணிகளிலும் ஈடுபட்ட இணைப்பாளர்கள், மேற்பார்வையாளர்கள், உதவி இணைப்பாளர்கள், உதவி மேற்பார்வையாளர்கள், பரீட்சை பணிகளிலே பிரதம பரீட்சகர்களாக, உதவி பரீட்சகர்களாக பணியாற்றியவர்கள், நோக்குநர்களாக பணியாற்றியவர்கள் உள்ளிட்ட அனைவரதும் அர்ப்பணிப்போடு இந்த வெற்றிகரமான பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு வாய்ப்பாக இருந்தது. இந்த முறை பரீட்சையை பொறுத்தளவிலே இந்த பரீட்சைக்காக சிங்கள மொழி மூலம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று மூன்று பரீட்சார்த்திகளும், தமிழ் மொழி மூலமாக எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபத்து எட்டு பரீட்சார்த்திகளுமாக மொத்தம் மூன்று லட்சத்து மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்தொரு பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தார்கள். அவர்களிலே குறைந்த வருமானம் பெறுகின்ற இருபதாயிரம் பரீட்சார்த்திகளை நாங்கள் இனங்கண்டு கொள்ள வேண்டிய தேவை இருந்தது. அந்த வகையிலே இருபதாயிரம் புலமை பரிசில்களோடு அந்த இருபதாயிரம் புலமை பரிசில்களுக்கு உள்ளே விசேட தேவையுடைய இருநூற்று ஐம்பத்தெட்டு பரீட்சார்த்திகளுக்கும் இந்த புலமை பரிசுகளை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். மொத்தமாக மாவட்ட ரீதியான வெட்டுப்புள்ளிகளுக்கு அதிகமாக பெற்ற மாணவருடைய மொத்த எண்ணிக்கை ஐம்பத்து ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்று. இது பரீட்சைக்கு தோற்றிய மொத்த மாணவர் எண்ணிக்கையில் பதினேழு தசம் ஒன்று ஒன்று சதவீதமாகும். அதே போன்று கடந்த வருடத்தோடு ஒப்பிடுகிற பொழுது இம்முறை வெட்டுப்புள்ளிக்கு அதிகமான புள்ளிகளை பெற்ற மாணவர்களுடைய மொத்த எண்ணிக்கை ஒன்று தசம் சைபர் ஆறு வீதத்தினாலே அதிகரித்திருக்கிறது. அதே வேளையிலே வினாப்பத்திரத்தின் முதலாம் இரண்டாம் வினாப்பத்திரங்களுக்கு முப்பத்தைந்து புள்ளிகளுக்கு மேலதிகமாக பெற்று மொத்த புள்ளிகள் எழுபத்துக்கு அதிகமாக பெற்ற மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை இரண்டு லட்சத்து பதிமூவாயிரத்து எண்ணூற்று எழுபத்து இரண்டு. இது பரீட்சைக்கு தோற்றிய மொத்த மாணவர்களில் எழுபது தசம் நான்கு மூன்று சதவீதமாகும். அதே வேளையிலே பரீட்சைக்கு தோற்றிய இந்த மாணவர்களிலே சிங்கள மொழி மூலமாக உச்ச புள்ளியை பெற்ற மாணவர் நூற்று தொன்னூற்று எட்டு புள்ளிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதே போன்று தமிழ் மொழி மூலமாக பரீட்சைக்கு தோற்றியவர்களிலே உச்ச புள்ளியை பெற்றுக்கொண்டவர் நூற்று தொன்னூற்று நான்கு புள்ளிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதே அதே போன்று மாவட்ட ரீதியாக வெட்டுப்புள்ளிகளை பொறுத்தளவிலே கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, காலி, மாத்தறை, கேகாலை, குருநாகலை, மாத்தளை ஆகிய மாவட்டங்களுடைய தமிழ் மொழி மூல வெட்டுப்புள்ளியாக நூற்று முப்பத்தி நான்கு இருக்கிறது. அதே போன்று நூற்று முப்பத்தி இரண்டை வெட்டுப்புள்ளியாக கொண்ட மாவட்டங்களாக தமிழ் மொழி மூலமாக ஹம்பாந்தோட்டை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை, மொனராகலை, ரத்தினபுரி, நுவரெலியா ஆகிய மாவட்டங்கள் இருக்கின்றன. அதே வேளையிலே நூற்று முப்பத்து ஒன்று என்ற தமிழ் மொழி மூல வெட்டுப்புள்ளியை கொண்ட மாவட்டங்களாக மன்னார், திருகோணமலை, அம்பாறை, பொலனறுவை, புத்தளம் ஆகிய மாவட்டங்கள் காணப்படுகின்றன. அதே வேளையிலே எழுபது வீதத்துக்கு அதிகமான புள்ளிகளை பெற்ற மாகாண ரீதியான தரப்படுத்தலை பார்க்கிற பொழுது சபரகமுவா மாகாணம் எழுபத்து நான்கு தசம் ஐந்து ஒன்பது வீதமானவர்களையும், தென் மாகாணத்திலிருந்து எழுபத்து இரண்டு தசம் எட்டு இரண்டு சதவீதமான பரீட்சார்த்திகளும், வடமேல் மாகாணத்திலிருந்து எழுபத்து இரண்டு தசம் ஐந்து ஆறு சதவீதமான பரீட்சார்த்திகளும் எழுபது வீதத்துக்கு அதிகமான புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று வெட்டுப்புள்ளி அடிப்படையிலே மாகாண ஒழுங்குபடுத்தலை பார்க்கிற பொழுது முதல் இடத்திலே சபரகமுவா மாகாணம் இருக்கிறது. அது இருபத்து ஒன்று தசம் இரண்டு ஒன்பது வீதமான பரீட்சார்த்திகள் வெட்டுப்புள்ளிக்கு அதிகமான புள்ளிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இரண்டாம் இடத்திலே உவா மாகாணம் இருக்கிறது. இருபது தசம் ஒன்று ஆறு சதவீதமான பரீட்சார்த்திகளும், தென் மாகாணம் பதினெட்டு தசம் ஏழு ஏழு வீதமான பரீட்சார்த்திகளும் வெட்டுப்புள்ளிகளுக்கு அதிகமான புள்ளிகளை பெற்றுக் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். மாவட்ட அடிப்படையிலே முதலிடத்திலே இருக்கிறது குருநாகலை மாவட்டம். அதே போன்று இரண்டாம் இடத்திலே ஹம்பாந்தோட்டை மாவட்டமும் மூன்றாம் இடத்திலே குருநாகலை மாவட்டமும் இருக்கிறது. எழுபது புள்ளிக்கு அதிகமான புள்ளிகளை பெற்ற மாணவர்கள் அடிப்படையிலே. அதேவேளை வெட்டுப்புள்ளிகளுக்கு அதிகமான புள்ளிகளை பெற்றவர்கள் அடிப்படையில் மாவட்ட ரீதியான தரப்படுத்தலிலே முதல் இடத்திலே ஹம்பாந்தோட்டை மாவட்டமும், இரண்டாம் இடத்திலே ரத்தினபுரி மாவட்டமும், மூன்றாம் இடத்திலே யாழ்ப்பாண மாவட்டமும் இருக்கிறது. இறுதியாக நாங்கள் இந்த முறை பரீட்சைக்கு தோற்றி புள்ளிகளை பெற்றுக்கொண்ட அனைத்து பரீட்சார்த்திகளுக்கும் இனிய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றோம். இதிலே மாணவர்கள் பல்வேறு வகையினராக வெட்டுப்புள்ளிகளுக்கு அதிகமாக புள்ளிகளை பெற்றவர்கள், சராசரியாக எழுபது புள்ளிக்கு அதிகமான புள்ளிகளை பெற்றவர்கள் என்ற பல்வேறு வகைப்படுத்தலுக்குள்ளே பரீட்சார்த்திகள் இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள். பெற்றோர்கள் உள்ளிட்ட சமூகத்தினருக்கு இது ஒரு தேசிய பரீட்சையினுடைய ஒரு பரீட்சார்த்திகள் எதிர்கொண்ட ஒரு முதலாவது ஒரு பரீட்சை. அந்த பரீட்சையிலே அவர்களுடைய பெறுபேறுகளை வாழ்த்துங்கள். வாழ்த்தி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த பெறுபேறுகளை இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலிருந்து பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதேவேளை இன்று தொடக்கம் பாடசாலைகள் தமது பாடசாலைகளுக்குரிய பெறுபேறுகளை பதிவிறக்கம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன என்ற செய்திகளோடு விடைபெறுகின்றோம். நன்றி, வாழ்த்து.
சுப்பிரமணியம் பிள்ளை விஸ்வநாதன், பிரதி பரீட்சைகள் ஆணையாளர்.
யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவனாகிய ஆனந்தசோதி லக்ஷயன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தரம் ஐந்து புலமைப் பரிசில் பரீட்சையில் தேசிய ரீதியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன். என்னை வழிப்படுத்திய முன்னாள் அதிபர் பே திரு பேரம்பலம் தனபாலசிங்கம் அவர்களுக்கும் திரு முன் எமது முன்னாள் அதி எமது அதிபர்
தனபாலசிங்கம். திருமதி
திருமதி லதாநந்தி சிவபாதம் அவர்களுக்கும் எனது எனது வகுப்பாசிரியர் அவர்களுக்கும் தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரை வழிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன்.
வகுப்பாசிரியர் கற்பித்த எதிர்கால லட்சியம்.
எதிர்காலத்தில் நான் ஒரு சிறந்த வைத்தியராக நாட்டிற்கு பணிபுரிவேன்.
அனைவருக்கும் வணக்கம். யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எமது பாடசாலையில் புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி நூற்றி நாற்பத்தி ஒரு மாணவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்றுள்ளனர். அத்துடன் செல்வன் ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளிகளுடன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். இதன் மூலம் தமிழ் மொழி மூலமான முதலிடத்தை தொடர்ந்தும் வகிக்கின்றோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்காலத்தில் வெற்றி தடம் நோக்கி நகர்வதே எமது இலக்கு. அத்துடன் இந்த வெற்றியை எமது முன்னாள் அதிபர் திரு பெயன்னா தனபாலசிங்கம், அன்பான பெற்றோர்கள், ஆசிரியர் சகோதர சகோதரிகள், மாணவர் செல்வங்கள் ஆகியோருடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி. திருமதி லதா நந்தினி சிவபாதம். ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் பாடசாலை நடைபெறுகின்ற எல்லா நிகழ் நிகழ்வுகளிலும் பங்கு பெற்றுவர். இணைப்பாட விதான தன்னுடைய கல்வியோடு இணைப்பாட விதான செயற்பாட்டிலும் எங்கட பாடசாலையில முதலிடத்தை வைத்துக் கொள்வார். இது எமது பாடசாலைக்கு பெருமை என்றதை பார்த்து பார்க்கின்றோம்.
ස්තුතියි.
වැඩිම ලකුණු ගත්ත ළමයි කී දෙනෙක් ඉන්නවද මේ වෙනකොට වාර්තා වුණා?
ඔව්, ඇත්තටම අපි ඒක මේ අවස්ථාවේදී ප්‍රකාශයට පත් කරන්නේ අපි ලකුණු පමණයි ප්‍රකාශයට පත් කළේ. මොකද පසුගිය වර්ෂයට වඩා ලකුණු ළමයින්ගේ වැඩි වෙලා තිබෙනවා. ගිය වර්ෂයේ ලකුණු ගත්තොතින් වැඩිම ලකුණ බවට පත් වෙලා තිබෙන එකසිය අසූ අට තමයි පසුගිය වර්ෂයේ. සිංහල මාධ්‍යෙන් එකසිය අසූ අටත් දෙමළ මාධ්‍යෙන් එකසිය අසූ හයත් තමයි පසුගිය වර්ෂයේ වැඩිම ලකුණු වාර්තා වුණේ.
මේ එකසිය අනූ අටේ ලකුණු ලබා ගන්න මොන දිස්ත්‍රික්කයෙන්ද කියලා අපිට කියන්න
මොන දිස්ත්‍රික්කයේද දරුවෙක්ද කියලා?
ගාල්ල දිස්ත්‍රික්කයේ දරුවෙක්. ඔව්.
ගාල්ල දිස්ත්‍රික්කයේ. පාසල මොන හරි තොරතුරු සඳහන් කරන්න පුළුවන්?
නෑ, මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරන්නේ.
එකසිය අනූඅටේ එක්කෙනයිද? ඒ කියන්නේ කීය මේ කොච්චර ප්‍රමාණයක් වගේ එහෙම වාර්තා වෙලා තියෙනවද?
නෑ එක්කෙනෙක්. එක්කෙනෙක්.
එක්කෙනයි. එක්කෙනයි.
එක්කෙනා. දෙමළ මාධ්‍යයෙන් එතකොට මේ වැඩිම ලකුණු අරන් තියෙන්නේ
අරගෙන තියෙන යාපන දිස්ත්‍රික්කයේ දරුවෙක්.
කොයි මේ ලකුණු ලකුණු ප්‍රමාණය කීයද?
එකසිය අනූ හතරක්.
මේ ටී කරෙක්ෂන් කවද විතර දාන්න පුළුවන් කමක් තියෙනවද?
අපි මේ අභියාචන බාර ගැනීමේ දිනය පසුව දැනුම් දෙනවා.
දැන් මේ මේ දෙමාපියන්ට දරුවන්ට මොන හරි පණිවිඩයක් දෙන්න තියෙනවද දැන් ප්‍රතිඵල නිකුත් වුණාට පස්සේ මොනවද ඔබතුමියට කියන්න තියෙන්නේ?
ඔව්, ඇත්තටම මම විභාගය පැවැත්වූ දවසෙත් කිව්ව මේක දරුවන්ගේ ජීවිතේ එක කඩඉම් අවස්ථාවක් පමණයි. ඒ නිසා මේ මතම දරුවන්ගේ අනාගතය තීරණය වෙනවා කියලා අපිට කියන්න බැහැ. ඒ නිසා මෙම කඩඉම් ලකුණු ඉක්මවා ගිය දරුවොත් ඊට අමතරව හැත්තෑවක් ලබාගෙන ලකුණු හැත්තෑවක් ලබාගත් දරුවෝ සහ ඊට අඩුව ලබාගත් දරුවෝ කියලා එහෙම කිසිදු වෙනසක් දරුවන්ට කරන්න එපා. ඒ දරුවන්ගේ ඒ ජයග්‍රහණ පිළිබඳව නිහතමානීව සතුටු වෙන ගමන් එම දරුවන් මෙය තමයි එකම මේ අවස්ථාව කියන මානසික හැඟීම ඇති කරන්න දෙන්න එපා දරුවන්ට. දරුවන් අගය කරන්න කිසියම් හෝ ලකුණක් ලබා ගත්තා නම් ඒක තමයි වටින්නේ දරුවන්ට. ඒ ලබාගත් ලකුණ පිළිබඳ ඒ දරුවා ඒ සඳහා ගත්ත මහන්සිය අගය කිරීමක් කරන්න. මොකද මෙතනින් මේ දරුවන්ගේ ජීවිතේ ඉතිරි අධ්‍යාපන අවස්ථා නිම වෙන්නේ නැහැ, නවතින්නේ නැහැ. තවත් ඉදිරියට යනවා. ඒ නිසා ශිෂ්‍යත්ව විභාගයේදී යම්කිසි පසුබෑමක් හෝ විභාගයේ කඩඉම් ලකුණු ඉක්මවා නොගියා කියලා දරුවන්ට කියන්නේ හානිදායක වන අයුරින් කියන්නේ මානසිකව ඒ දරුවන්ගේ මානසික මට්ටම දුර්වල වෙන අයුරින් හෝ දුක හිතෙන අයුරින් ඒ දරුවන්ට යම්කිසි ඒ කියන්නේ ප්‍රකාශ නිකුත් කරන්න එපා. ඒ කියන්නේ ඒ ලකුණත් අගය කරන්න. ඒ දරුවා යම්කිසි ලකුණක් ගත්තනම් ඒ ලකුණ ගත්තේ ඒ දරුවා මේ කාලය තුල ලබාගත් අධ්‍යාපන ප්‍රගතිය අනුව සහ ඒ දරුවාගේ කර කැපවීම අනුව. ඒ නිසා ඒ පුංචි ලකුණ හෝ අගය කිරීම තමයි වටින්නේ දරුවන්ට. ඒ නිසා ඒ පීඩාවක් වන අයුරින් දරුවන්ට මේ කටයුතු කරන්න එපා. මම කියලා තමයි මම කියන්නේ. මොකද ඇගයීමක් කරන්න. මොකද ඒ පුංචි ලකුණට හෝ දරුවා කරපු කැපවීම වටිනවා කියලා. ඒ කියන්නේ දුවේ පුතේ ඔබ ගත්ත මේ ලකුණ අපිට හොඳටම ඇති කියලා ඒ දරුවට කියන්න. තව පුතේ අපි ඊළඟට හය වසරේ ඉඳලා උනන්දු වෙලා තවත් හොඳින් අධ්‍යාපන කටයුතු කරගෙන යමු කියලා ඒ දරුවන්ට ප්‍රකාශ කරන්න කියලා තමයි මම ආදරණීය දෙමාපියන්ගෙන් ඉල්ලා සිටින්නේ.
අවම ලකුණු මට්ටමක් ගත්ත දිස්ත්‍රික්කයක් හෝ ඒ කියන්නේ බල ප්‍රදේශයක් තියෙනවද?
අපි එහෙම මේ අවස්ථාවේදී ප්‍රකාශ කරන්නේ නැහැ.
කොමසාරිස්තුමනි, අර විශේෂ ස්ථානවල ඒ කියන්නේ අපේක්ෂා රෝහල් බන්ධනාගාර බන්ධනාගාර එහෙම මොනවා හරි රිසල්ට්ස් තියෙනවද?
ඔව්. ඔව්, විශේෂ අවශ්‍යතා යටතේ විභාගයට පෙනී සිටි දරුවන්ගේ ඔව් අපි ඒ අනුව ශිෂ්‍යත්ව දෙසිය පනස් අටක් ඒ දරුවන් හිමි කරගෙන තියෙන විශේෂ අවශ්‍යතා යටතේ විභාගයට පෙනී සිටි දරුවන්.
ඔව්. අර මේ අපේක්ෂාව හිමියේ කොච්චරක්ද එහෙම කියලා.
ඔව්, එහෙම අපි වෙන වෙන වශයෙන් මේ අවස්ථාවේදී ප්‍රකාශ කරන්නේ නැහැ. ඒ විශේෂ අවශ්‍යතාවය අනුව අපි පහසුකම් සැලසුවා විභාගෙදී. ඒ අනුව මේ ශිෂ්‍යත්ව හැමදාමත් ප්‍රදානය කරන ප්‍රමාණයක් තියෙනවා. ඒ ප්‍රදානය කරන ප්‍රමාණය මෙවරත් ප්‍රදානය කළා.
ඒ වගේම මේ සම
කඩඉම් ලකුණ මේ මේ පාස් කරපු දරුවෝ කොච්චර ප්‍රමාණයක් ඉන්නවද විශ්වකාත්මක?
කඩඉම් ලකුණ කියන්නේ දිස්ත්‍රික් කඩඉම් ලකුණ ඉක්මවා ගිය ළමයි සංඛ්‍යාව පනස් එක්දාස් නවසිය හැට නවයක් මම කලිනුත් ප්‍රකාශ කරා. ඒක ප්‍රතිශතයක් විදිහෙන් ගත්තොත් දාහත දශම එකයි එකක් වෙනවා මේ සමස්ත ප්‍රතිශතය.
පසුගිය වර්ෂයත් එක්ක බලනකොට මේ ප්‍රගතියක් තියෙනවද මොකක්ද?
ඔව්, යම් එකයි දශම බිංදුව හයක වැඩිවීමක් තිබෙනවා. ඒ කියන්නේ කඩඉම් ලකුණ ඉක්මවපු දරුවන්ගේ ප්‍රතිශතය.
දැන් සමස්තයක් ලෙස මේ ප්‍රතිඵල අත්හිටුවීම් මොන හරි තියෙනවද?
නැහැ. එහෙම මේ මේ දරුවන්ගේ විභාගයේදී එහෙම කිසිවක් වාර්තා වෙලා නැහැ.
මේ සැරේ කිසිම මේ කියන්නේ අර අර මොනවද විභාග අක්‍රමිකතාවක් මොකුත් වාර්තා වුණේ නැහැ නේද?
ප්‍රශ්න.
නෑ, විභාග අක්‍රමිතාවක් කිසිම වාර්තා වුණේ නෑ. ඉතාමත්ම හොඳින් සියලුම මධ්‍යස්ථානවල විභාගය පැවැත්වුණා.
ඔව්, සමාජ මාධ්‍ය ඔස්සේ යනවා මේ බලංගොඩ ප්‍රදේශයෙන් තමයි මේ දිවයිනේ ප්‍රථමයා ඉන්නේ කියලා. ඒකේ සත්‍යතාවක් තියෙනවද? ඇත්තම ප්‍රදේශය සහ මේ දිස්ත්‍රික්කය කොහොමද?
මේ මම මේ අවස්ථාවේදී එහෙම කවුද කියලා ප්‍රකාශ කරන්න නැහැ. නමුත් මම මේ ඉතාමත් වගකීමෙන් කියනවා ශ්‍රී ලංකා විභාග දෙපාර්තමේන්තුව නිකුත් කරන නිවේදන තමයි සත්‍ය නිවේදන සහ විශ්වාසදායක නිවේදන වන්නේ. ඒ ශ්‍රී ලංකා විභාග දෙපාර්තමේන්තුව නිවේදන නිකුත් කරන එක මත තීරණ ලබා ගන්න. මොකද සමාජ මාධ්‍ය නිකුත් කරන නිවේදන පිළිබඳ වගකීමක් අපිට ගන්න බැහැ.
අනිත් එක දිවයිනේ ප්‍රථමයක් කියලා.